மாநாட்டில் பேசிய மத்திய இணை அமைச்சர் எல். முருகன், பீகாரில் வரலாறு காணாத வெற்றியை பெற்ற பின்பு தமிழகம் வந்துள்ள பிரதமர் கோவையில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளதாகவும், விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் கிசான் நிதி உதவி திட்டத்தின் கீழ் நாட்டில் 11 கோடி விவசாயிகளும் தமிழகத்தில் 22 லட்சம் விவசாயிகளும் பயனடைந்து வருவதாகவும், விவசாயிகளின் நண்பனாக விவசாயிகளின் தோழனாக பிரதமர் உள்ளார் எனவும், அவரை தமிழகம் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் நன்றி தெரிவித்து வரவேற்பதாக பேசினார்.
நீங்க பத்திரிகை நண்பர்கள் நாளைக்கு எங்கேயாச்சும் ஒரே ஒரு கம்பெனில நீங்க நான்காவது தூண் உங்களை ஒரு சர்ப்ரைஸா முன்கூட்டியே தகவல் சொல்லாம இந்த சாயப்பட்டறைகளை, இந்த காமன் எஃபியூ ட்ரீட்மெண்ட் பிளான்ட் என்று சொல்லக்கூடிய பொது சுத்திகரிப்பு நிலையங்களை உள்ள போய் ஆய்வு செய்வதற்கு அனுமதி நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். ஒரு பையனும் உங்களை கேட்டு உள்ள விட மாட்டான். ஏனென்றால் அவர்கள் செல்வது அத்தனையுமே அயோக்கியத்தனம். எங்குமே இந்த பொது சுத்திகரிப்பு நிலையம் இயங்குவதில்லை. அதுக்கு ஒரு லிட்டருக்கு 1 ரூபா செலவாகுது. இவன் அனுமதி வாங்கியிருக்கிறது 20 லட்சம். அப்போ ஒரு நாளைக்கு 20 லட்ச ரூபா செலவு பண்ணான்னா உங்களுக்கு என்ன கிட்டத்தட்ட 30 நாளைக்கும் என்ன எத்தனை கோடி செலவாகும்? 3 கோடி ரூபா செலவாகும். 10 லட்ச ரூபான்னு போட்டாலே. அப்ப 20 கோடின்னு போட்டா உங்களுக்கு 6 கோடி ரூபா ஒரு மாதத்திற்கு அவங்களுக்கு செலவாகும். அப்ப 6 கோடி ரூபாயை செலவு பண்ணி இவர் வந்து நாட்டுக்கு சேவை செய்ய முன் வருவார். அந்த ஏஎல்சி நிறுவனம் ஏற்கனவே இவருடைய தொழில்பாட்டில் தான் உறுதி செய்யப்பட்டு அரசே அந்த கம்பெனியை மூடி இருக்கின்ற போது இது முழுக்க முழுக்க அந்த பொது சுத்திகரிப்பு நிலையம் எங்கேயும் இயங்குவதில்லை. நானே அதற்கு சாட்சி. அரசு உறுதிமொழி குழு சார்பா எங்க கடலூர்ல இருந்த பொது சுத்திகரிப்பு நிலையம் இயங்காததை கண்டுபிடித்து தான் ஸ்பிக் நிறுவனத்தையும் ஜேகே ஃபார்மிங்கிற 2 நிறுவனத்தையும் நானே அரசுக்கு மூட பரிந்துரை செய்து இன்று வரையில் அந்த கம்பெனி மூடி இருக்கிறது. அதிகார வர்க்கமும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய தனிப்பட்ட லாப நோக்கு, லாப வெறிதான் இதற்கு காரணம். பகிரங்கமாக நான் சொல்லுகிறேன். பல அதிகாரிகள் இது போன்ற அரசு நிலத்தை தூக்கி கொண்டு போய் 201 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? அவங்க சொந்த நிலமா இருந்தா கொடுப்பாங்களா? சேலத்துல இங்க இருக்கிற எந்த ஒரு அரசு அதிகாரிக்காச்சும் இந்த மாதிரி 100 ஏக்கர் இருந்து அதை போய் சதுரடி 201 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? நீங்க பத்திரிகையாளர் சொல்லுங்க, நான் சொல்றது மிகைப்படுத்தப்பட்ட தொகையா? சரி, 10,000 வேணாம், 6,000 போகுது இல்ல? அப்ப 6,000 என்னாச்சு? 3,000 கோடி ஆச்சு இல்ல? 3,000 கோடி ரூபாய் சத்து 99 வருஷத்துக்கு நீங்க தனிப்பட்ட கம்பெனி, அதுவும் அவங்க அண்ணன் மாமா மச்சான் மச்சின்ச்சி கோந்தினா இவங்க பேருக்கே கம்பெனி உருவாக்கி பட்டா 99 வருஷம் அக்ரிமெண்ட் போறது எந்த விதத்தில் நியாயம்? ஏழை பாழை கொடுப்பாங்களா? பத்திரிகையாளர்கள் ஆண்டாண்டு காலமா ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு கேக்குறீங்க, உங்களுக்கு வீடு உண்டா? சென்னை பத்திரிகையாளருக்கு வீடு உண்டா? ஒரு அரசாங்க பஸ்ல போறதுக்கு உங்களுக்கு ஒரு பாஸ் கொடுக்க மனம் இல்லை அரசுக்கு? 4000 கோடி சொத்தை தூக்கி தனியாருக்கு தாரை வாக்குறதுக்கு மட்டும் மனம் இருக்கா? இதை அனுமதிக்கவே முடியாது. கண்டிப்பா இந்த போராடுகின்ற மக்களோட தமிழக வாழ்வுரிமை கட்சி என்னுடைய தலைமையில் இயங்குகின்ற 150க்கும் மேற்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து நிச்சயமா இந்த போராடுகின்ற இந்த விவசாயிகள் பக்கம் நாங்கள் நிற்போம். நாங்கள் சொல்லியிருக்கோம், நீதி போதனை கதைகளை உருவாக்குங்க, பள்ளியினுடைய பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்ய கொண்டு வாங்க, பெற்றவர்களை வளர்த்து ஆளாக்கியவர்களை மதிக்கக்கூடிய மதிப்பு கொடுக்கக்கூடிய கல்வி முறையை கொண்டு வாங்க, அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்க, நம்முடைய நீர் நம்முடைய மாசு எப்படி ஏற்படுகிறது, காற்று எப்படி மாசு ஏற்படுகிறது, தமிழுடைய பண்பாட்டு விழுமியங்கள் என்ன, கலாச்சார விழுமியங்கள் என்ன, இதையெல்லாம் பாதுகாக்கிற கல்வி முறை இந்த நாட்டில் இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து சட்டமன்றத்தில் நான் வலியுறுத்தி பேசிட்டு வரேன்.
அதனால இதையெல்லாம் எடுத்து கருத்தில் எடுத்துக்கொண்டு இதற்காகலாம் சட்டங்களையும் திட்டங்களையும் வகுக்க வேண்டிய அரசு வகுக்கணும். அதனாலதான் இந்த கூட்டத்தில் நான் நேரடியாக முதலமைச்சர், எனக்கு யார் மேலே இங்கே நம்பிக்கை இல்லை, இந்த அதிகார வர்க்கத்தின் மேல. அதனாலதான் முதலமைச்சர் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு. தனிப்பட்ட முறையில் அவர் காதுக்கு நான் கொண்டு போய் சொன்ன பல விஷயங்களை அவர் ஸ்டாப் பண்ணிருக்காரு. உதாரணத்துக்கு செய்யாறுல அந்த போராடிய தோழர்கள் மீது போடப்பட்ட குண்டாசை எல்லா அதிகாரிகளும் கையெழுத்து போட்டு குண்டாஸ் போட்டு டீடைன் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் தான் அவருக்கு தனிப்பட்ட முறையில ஒரு வீடியோ எடுத்து அவருக்கு அனுப்பினேன். அப்புறம் தான் அவர் என்கிட்ட தொடர்பு வந்து சொன்னாரு, என் கவனத்துக்கு வராமல் நடந்து போச்சு வேல்முருகா, உடனடியாக குண்டாசை ரத்து செய்து நான் விடுவிக்கிறேன்னு விடுவிச்சார். அதே மாதிரி எங்களுடைய NLC போராட்டம் உங்களுக்கு தெரியும். தொடர்ச்சியாக நான் 30 ஆண்டு காலமாக அந்த மண்ணுக்காக, வீடு நிலம் கொடுத்த மக்களுக்காக, ஒப்பந்த தொழிலாளிக்காக நான் போராடி இருக்கிறேன். இன்றைக்கு அதே மாதிரி தான் பெரிய டிராக்டர் ஆட்சி வந்து 2000 போலீஸ் பாதுகாப்போட அதிகாரிகள் துணையோட அந்த நிலத்தை கையகப்படுத்த வந்தாங்க. முதலமைச்சர்கிட்ட போய் உட்காந்து சொல்லி இப்ப நான் ஒரு பல்லாயிரக்கணக்கான பேரை திரட்டி போன மாசம் போராட்டம் நடத்தினேன். நடத்திட்டு மறுநாள் வந்து எல்லாத்தையும் வீட்டெல்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொன்ன பிறகு முதலமைச்சர் கூட்டம் அந்த கலெக்டர்கிட்ட அந்த நிலத்தை கையகப்படுத்தாதீங்க, வேல்முருகன் வந்து என்கிட்ட முறையிடுறாருன்னு கூட்டு ஸ்டாப் பண்ணார். அப்ப இன்னைக்கு தியாகவல்லி நடத்திட்டு நொச்சிக்காடு போன்ற இயற்கை ஏக்கரை சிப்காட்டு விரிவாக்கம் 1000 ஏக்கர் தெற்காசியாவிலேயே அற்புதமான வெற்றி வேர் விளையிற பூமி அந்த பூமி. அங்க விவசாய சங்கங்கள் எல்லாரும் என்னை வந்து பார்த்திருக்காங்க. என்னுடைய போராட்டம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து மக்கள் பக்கம் நிற்போம், மக்களுக்காக நிற்போம், விவசாயிகளுக்காக நிற்போம், பொதுமக்களுக்காக நிற்போம். அங்கே இருக்கிற நியாயம் தர்மத்தை உணர்ந்து நான் அந்த என்னுடைய வார்த்தைகள் மூலமாக, என்னுடைய பேச்சின் மூலமாக அரசின் கவனத்தை, முதலமைச்சரின் கவனத்தை, தலைமைச் செயலாளர், துறை செயலாளருடைய கவனத்தை ஈர்த்து சட்டமன்றத்தில் பேசுவேன். அப்ப அதை கேட்டுவிட்டு அதற்குரிய மாண்போடு மரியாதையோடு தான் இத்தனை ஆண்டுகள் நடத்தியிருக்கிறார்கள். கண்டிப்பாக முதலமைச்சர் இத்தனை ஆயிரம் மக்களுடைய இந்த வழி நிறைந்த இந்த கோரிக்கையை கண்டிப்பா அவர் பரிசீலனை செய்வாரு அப்படின்னு நான் நம்புறேன்.